யாழ்ப்பாணத்திற்கான இந்திய துணை தூதருக்கு சென்ற வடக்கு மக்களின் கோரிக்கை கடிதம். இன்றிரவு வரை பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள கடும் மின்னல் எச்சரிக்கை. தமிழர் பிரதேசத்தில் மறைந்த ஊடகவியலாளர்களுக்கான நினைவிடம். அவசரகால சட்டம் தொடர்பில் அமைச்சர் விடுத்துள்ள விசேட அறிவிப்பு. இலங்கையை கட்டியெழுப்பும் நிதியத்திற்கு இதுவரை எழுநூறு மில்லியன் ரூபா. தலைமறைவான விமல் சிஐடியினரால் திடீரென சுற்றி வளைக்கப்பட்ட வீடு மற்றும் அலுவலகம். பேரனர்த்தத்தில் உயிரிழந்தவர்களுக்கு வவுனியாவில் அஞ்சலி. பழைய பூங்கா உள்ளக விளையாட்டரங்கின் பணிகளை நிறுத்த நீதிமன்றம் கட்டளை. தமிழ் கட்சிகளின் பிரதிநிதிகள் யாழ்ப்பாணத்திற்கான இந்திய துணை தூதர் சாய்முரளியை சந்தித்து கலந்துரையாடி அனர்த்த நிலைமைகளின் பின்னரான வடக்கு மாகாண மக்களின் தேவைகள் தொடர்பில் மகஜரொன்றை கையளித்துள்ளனர். இலங்கை தமிழ் அரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பங்காளி கட்சி தலைவர்களான சுரேஷ் பிரேமச்சந்திரன், தர்மலிங்கம் சித்தார்த்தன் ஆகியோர் கடந்த புதன்கிழமை இந்திய துணை தூதரகத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பில் பங்கேற்றிருந்தனர். இந்த சந்திப்பு தொடர்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பங்காளி கட்சி தலைவரும் ஊடக பேச்சாளருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு மாகாணத்தில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளையும் அதற்கு எவ்வாறான நிவாரணங்களை கொடுப்பது பற்றியும் முல்லைத்தீவு மன்னாரில் ஏற்பட்டுள்ள மிக பாரதூரமான இழப்புகளுக்கு உடனடியாக என்ன செய்வது என்பது தொடர்பாகவும் இரண்டாவது கட்டமாக என்ன செய்வது என பல விடயங்களை ஆலோசித்திருந்தோம். வடக்கு மாகாண மக்களின் தேவைகளை உள்ளடக்கிய கோரிக்கை கடிதத்தையும் சமர்ப்பித்ததுடன் அதன் பிரகாரம் வடகிழக்கு மாகாணங்களை எதிர்காலத்தில் எவ்வாறு பாரிய எதிர்பார்ப்புகள் பாரிய பாதிப்புகள் வருவதிலிருந்து எவ்வாறு பாதுகாப்பது என்பது தொடர்பாகவும் இப்போதுள்ள நிலைமைகளை சீர் செய்வது தொடர்பாகவும் பேசியிருந்தோம். இந்த அனர்த்தம் ஏற்பட்ட பின்னர் இந்திய அரசினால் கொழும்பு ஊடாகவும் திருகோணமலை ஊடாகவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்கள் கொண்டுவரப்பட்டமைக்கு தமிழ் மக்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்தோம். விவசாயம் பெருமளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த மாதங்களில் நிச்சயமாக பொருளாதார பின்னடைவை சந்திக்கவிருக்கின்றோம். வடக்கில் ஆயிரக்கணக்கான கால்நடைகள் இறந்திருக்கிறது. அதனுடைய முழுமையான விவரங்கள் இதுவரை தெரியாது. அந்த விவசாயிகள் பண்ணையாளர்களுக்கு பாரிய நட்டம் ஏற்பட்டுள்ளது. இதனை மீள உருவாக்குவதற்கான வேலை திட்டங்களை செய்ய வேண்டும். வன்னி மக்கள் இத்தனை வருடத்தில் பல இடப்பெயர்வுகளை சந்தித்தவர்கள். இந்த நிலையில் அவர்கள் மீண்டும் மீண்டும் இடப்பெயர்வுக்கு உள்ளாகுவது என்பது ஒரு பெரிய சுமை. அவர்களுக்கு உதவுவதற்கு இந்தியா செயற்பட வேண்டும்.
அதற்கு இந்தியா முன்வந்திருக்கிறது. தமிழகத்தினுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தாங்களும் உதவி செய்வதற்கு தயாராக இருப்பதாக கூறியிருப்பதால் ஈழத்தமிழர் சார்பாக நாங்கள் அதற்கு வரவேற்கின்றோம். முப்பத்தி இரண்டாயிரம் கோடிக்கு மேல் இழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது என அரசாங்கம் தெரிவிக்கிறது. வீதிகள், பாலங்கள் மோசமாக பாதிக்கப்பட்டது. இந்தியா எல்லோருக்கும் முன்பாக நட்பு நாடாக எமக்கு உதவி செய்திருக்கின்றது. அதற்கு நன்றி சொன்னதுடன் மேற்கொண்டு செய்ய வேண்டிய நடவடிக்கை தொடர்பாக பேசியிருக்கிறோம் என்றார். மேற்கு சப்ரகமுவ மாகாணங்கள் மற்றும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களுக்கு கடுமையான மின்னல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இன்று பிற்பகல் பனிரெண்டு பதினைந்து மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த எச்சரிக்கை இன்றிரவு பதினோரு மணி வரை செல்லுபடியாகும் என்று வானிலை ஆராய்ச்சி மத்திய நிலையம் அறிவித்துள்ளது. அதன்படி பொதுமக்கள் கவனமாக இருக்குமாறு வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. எனவே பொதுமக்கள் இடியுடன் கூடிய மழையின் போது மின்னலால் ஏற்படும் ஆபத்துகளை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வானிலை ஆராய்ச்சி மத்திய நிலையம் பொதுமக்களை கேட்டுக் கொள்கின்றது. மறைந்த ஊடகவியலாளர்களுக்கான நினைவிடம் ஒன்று தமிழர் தாயக பிரதேசத்தில் திறந்து வைக்கப்பட உள்ளது. படுகொலை செய்யப்பட்ட அத்தனை ஊடகவியலாளர்களையும் நினைவுகூரும் முகமாக இந்த நினைவிடம் அமைய பெற்றுள்ளது. குறித்த திறப்பு விழாவானது எதிர்வரும் பதினான்காம் திகதி காலை பத்து மணிக்கு இயக்கச்சியில் அமைந்துள்ள ரீச்சா ஒருங்கிணைந்த பண்ணையில் இடம்பெறவுள்ளது. அவசரகால சட்டத்தை பயன்படுத்தி சமூக ஊடகங்களை அல்லது அரசியல் ரீதியாகவோ யாரையும் அடக்குவதற்கு எந்த அறிவுறுத்தலும் வழங்கப்படவில்லை என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். பேரிடர் நிலைமை குறித்து பொதுமக்களை அச்சுறுத்தும் மற்றும் தவறாக வழிநடத்தும் செய்திகளை பரப்புவதை கட்டுப்படுத்தும் பொதுமக்களுக்கு தேவையான நிவாரணங்களை தடையின்றி வழங்கவும் அவசரகால சட்ட விதிமுறைகளின் கீழ் நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவுறுத்தியுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். அரசியல் ரீதியாக அரசாங்கத்தின் மீது சுமத்தப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக அவசரகால சட்டத்தை பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. சமூக ஊடகங்களில் அரசியல்வாதிகளை விமர்சிக்க மக்களுக்கு உரிமை உண்டு. ஊடகங்களை அடக்குவதற்கு அவசரகால சட்டத்தை பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் தங்கள் வரம்புகளை அறிந்து செயலாற்றுவார்கள் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை மீண்டும் அச்சுறுத்தும் பிரச்சாரங்களை தடுப்பது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். அவ்வாறு செய்பவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க தற்போதுள்ள சட்டங்கள் போதுமானவை என்றும் அமைச்சர் தெரிவித்தார். பேரிடரினால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கையை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்திற்கு இதுவரை எழுநூறு மில்லியன் ரூபாய் கிடைத்துள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களிடமிருந்து சுமார் அறுநூற்று முப்பத்தைந்து மில்லியன் ரூபாய் கிடைத்துள்ளதாக நிதி பொருளாதார ஸ்திரத்தன்மை மற்றும் தேசிய கொள்கைகள் அமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்சன சூரிய பெரும தெரிவித்துள்ளார். இலங்கை வங்கியின் கீழ் இயங்கும் கணக்கின் மூலம் முப்பதாயிரத்து நானூற்று எழுபதற்கும் மேற்பட்ட பரிவர்த்தனைகள் இடம்பெற்றுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை இலங்கை மத்திய வங்கியில் இயங்கும் வெளிநாட்டு நாணயத்தில் வைப்பு செய்யக்கூடிய கணக்குகள் மூலம் இந்த நிதியத்திற்கு கிட்டத்தட்ட அறுபத்தொரு மில்லியன் ரூபாய் கிடைத்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த பணம் முப்பத்தி மூன்று நாடுகளுக்கு தொடர்புடைய கணக்குகள் மூலம் பெறப்பட்டுள்ளது. அதற்கமைய இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்பும் நிதியத்திற்கு சுமார் எழுநூறு மில்லியன் ரூபாய் கிடைத்துள்ளதாக திரைசேரியை மேற்கோள் காட்டி சூரிய பெருமை தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாம் தேதி வரையான தகவல்களின் அடிப்படையில் பத்தொன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெளிநாட்டு தொழிலாளர்கள் பணத்தை வைப்பு செய்துள்ளனர்.
Colombo மாவட்டத்தின் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை குற்றப்புலனாய்வு பிரிவினர் நேற்று முதல் தொடங்கியுள்ளனர். விமல் வீரவன்சவின் கோகந்தர வீடு மற்றும் பத்திரமுல்லை அலுவலகத்தை குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் நேற்று அதிகாலை சோதனையிட்ட போது அவர் அந்த இடங்களில் இல்லை என்பதனை கண்டறிந்துள்ளனர். கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று முன்தினம் பிறப்பித்த பிடியாணையின் படி விமல் வீரவன்சவை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டுள்ளன. விமல் வீரவன்சவின் வீடு மற்றும் அலுவலகங்களில் சோதனை மேற்கொள்ளப்பட்ட நிலையில் அங்கிருந்த குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் அலுவலக ஊழியர்களிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. விமல் வீரவன்ச மீது தேசிய சுதந்திர முன்னணிக்கு ஜனாதிபதி செயலகத்தினால் வழங்கப்பட்ட நாற்பது அரச வாகனங்களை தவறாக பயன்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதனால் அரசாங்கத்திற்கு சுமார் தொன்னூறு லட்சம் ரூபாய் நிதி நஷ்டம் ஏற்பட்டதாக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்த நிலையில் இது தொடர்பான வழக்கில் முன்னிலையாக தவறியதற்காக அவருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் ஏற்பட்ட வெள்ள பேரிடரால் உயிரிழந்த பொதுமக்களுக்கு வவுனியா பூந்தோட்டம் பகுதியில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. பூந்தோட்டம் வர்த்தகர் சங்கம், சமூக நீதிக்கான வெகுஜன அமைப்பு, அற்புதமான இதயம் அமைப்பு ஆகியவையால் குறித்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நிகழ்வில் உயிரிழந்தவர்களின் நினைவாக அகவணக்கம் செலுத்தப்பட்டு மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்குவதற்காக நிவாரணப் பொருட்களும் சேர்க்கப்பட்டது.
மக்களுக்கான முதற்கண் நாங்கள் ஒரு மௌன அஞ்சலியை செலுத்தி இந்த அவர்களுக்கான இந்த உதவி அவர்களுக்கான
தம்பி இடையில போட்டுறா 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 இடையில போட்டுறா.
இல்லை தெரியுதா இல்லையா?
அவ்வளோ
ஓகே தானே?
இதுக்குள்ளால வந்து எடுத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அதில் நான் வண்டியை கொஞ்சம் உள்ளுக்குள்ள எடுங்க.
அது உள்ளது இருக்குதான்.
சைக்கிள்.
நம் தெரிவித்துக் கொண்டு, இலங்கையில் இதுவரை நடைபெறாத இருக்கின்றது. இந்த நேரத்தில் அந்த அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எங்களால் இயன்ற உதவிகளை, அதாவது இந்த அனர்த்தத்தில் பாதிக்கப்படாத பொருளாதார ரீதியாக பலம் படைத்த மக்கள் தங்களாலான இயன்ற
கூட தெரியாத நிலையில் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்புக்குள் அவர்கள் கடந்த சில நாட்களாக வாழ்ந்து வந்த நிலையில் தான் நேற்றைய தினம் இந்தியாவினுடைய உலங்கு வானூர்தி அவர்களை மீட்டிருக்கின்றது. இவ்வாறான பெரும் துன்பம் இருக்கின்றது. தற்போதும் கூட நுவரேலியா பிரதேசத்திலே ஒரு பாரிய நிலப்பரப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களோடு இருவழி பாதைகளும் மூடப்பட்ட நிலையில் அவர்களுக்கான எந்தவித நில தொடர்புகளும் மற்ற நிலையில் வாழ்ந்து வருகின்ற நிலையில் உலங்கு வானூர்தி மூலமாக மாத்திரமே உணவுப் பொருட்கள் வழங்குகின்ற ஒரு சம்பவம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவ்வாறான பல துன்பகரமான நிகழ்வுகள் இலங்கையிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே பல்வேறு நாடுகளும் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றார்கள். எனினும் கூட நாங்கள் சந்தித்த பேரவலம் இன்று ஒரு இரண்டு மூன்று கிழமைகளோடு தற்போது வழங்கப்படுகின்ற உதவிகள் நிறுத்தப்பட்டிருக்கப்பட்டாலும் கூட அவர்களுடைய மீள எழுச்சி, அதாவது குறிப்பாக மலையக தமிழர்களுடைய மலையக மக்களினுடைய மீள எழுச்சி மற்றும் அவர்களுடைய அடுத்த கட்ட நகர்வு என்பது பாரிய ஒரு சிக்கலை எதிர்கொள்ளப் போவதாக இருக்கின்றது. குறிப்பாக வவுனியா மன்னார் மாவட்டங்களிலும் கூட ஒரு சில கிராமங்கள் இவ்வாறான அனர்த்தத்துக்கு முகம் கொடுத்தாலும் கூட மலையகம் பாரிய அளவிலே முகம் கொடுத்திருக்கின்றது. அவர்கள் தங்களுடைய பொருளாதாரத்தை முற்றுமுழுதாக இழந்த ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். உறவுகளை ஒரு பக்கம் இழந்ததோடு அவர்கள் எஞ்சியவர்கள் அடுத்த கட்ட தங்களுடைய வாழ்வியலுக்கு செல்வதற்கு பாரிய ஒரு சிக்கலை இன்னும் எதிர்வருகின்ற ஒரு மாதத்துக்கு பின்னர் எதிர்கொள்ள இருக்கின்றார்கள். ஆகவே அவ்வாறானவர்களை நாங்கள் இடங்கண்டு உதவிகளை செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. குறிப்பாக இந்த நிவாரணப் பணி ஒரு சில இடங்களுக்கு தேவைக்கு அதிகமாக சென்றிருக்கின்றது, சில இடங்களுக்கு செல்லாத நிலைமை கூட இருக்கின்றது. ஆகவே இதை அறிந்து ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு கட்டமைப்பு கூடாக கொண்டு செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆனால் அதை யார் பூனைக்கு மணிகட்டுகின்ற என்ற ஒரு நிலப்பாடும் தற்போது இருக்கின்றது. ஆனால் அரசு தரப்பு, அதாவது அரசாங்கம் ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்தாலும் கூட அது குறித்த இடங்களுக்கு செல்வதில் இருக்கின்ற தாமதம், தன்னார்வ தொண்டர்கள் கூடாக பொருட்கள் செல்லுகின்ற வேகமும் ஒரு சமதரத்தில் இல்லாத காரணம் தான் இது. ஆகவே இன்னும் ஒரு மாதத்துக்கு பின்னர் இந்த மக்களுடைய வாழ்வியலை நாங்கள் சிந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதன் காரணமாக அதை இலக்காக கொண்டு இந்த உதவி திட்டங்கள் அந்த மக்களுக்கு செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு அவாவோடு இந்த சந்தர்ப்பத்தை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
யாழ்ப்பாணம் பழைய பூங்காவில் அமைக்கப்படும் உள்ளக விளையாட்டரங்கின் பணிகளை உடனடியாக நிறுத்துமாறு யாழ் மாவட்ட நீதிமன்றம் இடைக்கால தடை கட்டளையை பிறப்பித்துள்ளது. குறித்த கட்டளையை உடனடியாக சம்பந்தப்பட்ட தரப்புகளுக்கு அனுப்பி வைக்குமாறும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பழைய பூங்காவில் பனிரண்டு பரப்பளவு காணியை கையகப்படுத்தி அதில் உள்ளக விளையாட்டரங்கினை விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் சுமார் முன்னூற்று எழுபது மில்லியன் ரூபாய் செலவில் அமைக்க கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார கமகே, சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் மற்றும் யாழ்ப்பாண செயலர் மருதலிங்கம் பிரதீபன் ஆகியோர் நாட்டி வைத்தனர். இந்நிலையில் பழைய பூங்காவில் நூற்றாண்டுகால பழமையான மரங்கள் காணப்படும் நிலையில் அவற்றை அழித்து உள்ளக விளையாட்டரங்கு அமைக்கக்கூடாது என பலரும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்நிலையில் யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றம் பழைய பூங்காவில் அமையவுள்ள விளையாட்டரங்கினை உடனடியாக நிறுத்துமாறு கோரி வழக்கு தொடரப்பட்டது. குறித்த வழக்கின் மீதான விசாரணை நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட வேளை மைதானம் அமைக்கும் பணிகளை உடன் நிறுத்துமாறு பதினான்கு நாட்களுக்கு இடைக்கால தடை கட்டளையை வழங்கிய மன்று எதிர்த்தரப்பினை தமது ஆட்சேபனைகள் பதில்களை முன்வைக்கவும் காலம் வழங்கியுள்ளது.
தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள jaffna Podiyan YouTube தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.